பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பத்தில் பதினைந்தாம் கணக்கு பார்க்கிறோம். இரண்டு வாகனங்கள் ஒரு புள்ளி பியில் இருந்து ஒரே நேரத்தில் தொடங்கி இரு வெவ்வேறு சாலைகளில் பயணிக்கிறது. ஒரு வாகனம் அறுபது கிலோமீட்டர் பர் மணி, மற்றொரு வாகனம் எண்பது கிலோமீட்டர் பர் மணி என்ற சராசரி வேகத்தில் பயணிக்கிறது. அரை மணி நேரத்திற்கு பிறகு அவ்வாகனங்கள் ஏ மற்றும் பி ஆகிய இடங்கள் ஆகிய நிலைகளை அடைகின்றன. மேலும் ஏபி ஆனது பியில் தாங்கும் கோணம் அறுபது டிகிரி எனில் ஏபியை காண்க என கொடுக்கப்பட்டுள்ளது. வாகனம் அமைந்திருக்கக்கூடிய ஆரம்ப நிலையானது பி. அரை மணி நேரத்தில் ஏ என்ற நிலையையும் மற்றொரு அரை மணி நேரத்தில் பி என்ற நிலையையும் அடைவதாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஏபிக்கு இடையேயான தொலைவு என்னன்னு கணக்கிடணும். மணிக்கு அறுபது கிலோமீட்டர் பர் மணி வேகத்திலும் எண்பது கிலோமீட்டர் பர் மணி வேகத்திலும் செல்கிறது. அப்படிங்கிறப்ப ஒரு மணி நேரத்திற்கு அறுபது கிலோமீட்டர்னா அரை மணி நேரத்தில் ஏ என்ற நிலையை அடைவதற்கு முப்பது கிலோமீட்டர் பயணிக்கும். முப்பது கிலோமீட்டர். அதே போல ஒரு மணி நேரத்தில் எண்பது கிலோமீட்டர் பயணித்து பி என்ற ஒரு மணி நேரத்தில் எண்பது கிலோமீட்டர் தூரம் மற்றொரு சாலையில் பயணிக்கிறது. பி என்ற நிலையை அடைவதற்கு அரை மணி நேரம்னா எண்பதுல பாதி நாற்பது கிலோமீட்டர் தொலைவு பயணிக்கும். ஆரம்ப நிலையை சின்னு குறிக்கலாம். சியின் எதிர்ப்புறம் சி, ஏயின் எதிர்ப்புறம் ஏ, பியின் எதிர்ப்புறம் பி. கணக்கிட வேண்டியது ஏபிக்கு இடையேயான தொலைவு. அப்போ சி என்ற பகுதி தான் நமக்கு தெரிய வேண்டிய மதிப்பு. ஏபி ஆனது பியில் தாங்கும் கோணமானது அறுபது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு பக்கங்களும் ஒரு கோண மதிப்பும் தெரிஞ்சு மற்றொரு பக்க மதிப்பு கணக்கிடணும்னாவே கொசைன் விதியை தான் எடுப்போம். கொசைன் விதியானது வினாவில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள கோணம் சி என்ற கோண மதிப்பு. எனவே cos C equal to A square plus B square minus C square divided by two A B அப்படிங்கிற கொசைன் விதி எடுக்கலாம். மதிப்புகளை பிரதியிடலாம். காஸ் சி என்ற கோணமானது அறுபது டிகிரி, ஏயின் மதிப்பு நாற்பது, நாற்பது ஸ்கொயர் ப்ளஸ் முப்பது ஸ்கொயர் மைனஸ் சி மதிப்பு தெரியாது, C square divided by two A B, ரெண்டு பெருக்கல் நாற்பது பெருக்கல் முப்பது. காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை ரெண்டு ஈக்குவல் டு நாற்பது வர்க்கப்படுத்துகிறோம். நாலு பெருக்கல் நாலு பதினாறு, ஆயிரத்தி அறுநூறு ப்ளஸ் முப்பது பெருக்கல் முப்பது தொள்ளாயிரம் minus C square divided by ரெண்டு ரெண்டாங்கு எட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறு டினாமினேட்டர் மதிப்பு. ஓ ரெண்டு ரெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, ரெண்டு ஜீரோவையும் கொடுத்துட்றோம். இப்போ மதிப்பானது ஒன்று ஈக்குவல் டு ஆயிரத்தி அறநூறு ப்ளஸ் தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு minus C square divided by மதிப்பு ஆயிரத்தி இரநூறு. ஒன்று பெருக்கல் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி ஐநூறு minus C square. Minus C ஸ்கொயரானது இடதுபுறம் வரப்ப ப்ளஸ் சி ஸ்கொயர்னு ஆகும். ரெண்டாயிரத்தி ஐநூறு மைனஸ் ஆயிரத்தி இரநூறு. இரண்டு மதிப்புகளையும் கழிக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு மைனஸ் ஆயிரத்தி இரநூறு எனும் பொழுது ஆயிரத்தி முந்நூறு. வர்க்கமூலம் எடுக்கிறதுக்காக வேண்டி ஆயிரத்தி முந்நூறை நூறு பெருக்கல் பதிமூணுன்னு பிரிச்சுக்கலாம். எனவே சியின் மதிப்பானது சி ஸ்கொயர்லேருந்து சியின் மதிப்பானது ரூட் ஆஃப் நூறு பெருக்கல் பதிமூணு. ஸ்கொயர் ரூட் எடுக்கிறப்ப ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுப்போம். C equal to plus or minus பத்து ரூட் பதிமூணு. சி என்பது தொலைவை குறிப்பிடுகிறது. எனவே தொலைவு என்பது எதிர்குறியில் உள்ளது, ஏற்புடையது அமையாது. பத்து ரூட் மூணு கிலோமீட்டர். பத்து ரூட் மூணு கிலோமீட்டர் என்பது கணக்கிட வேண்டியது ஏபியின் தொலைவு. தேர்ஃபோர் ஏபி ஈக்குவல் டு பத்து ரூட் பதிமூணு பத்து ரூட் பதிமூணு கிலோமீட்டர் ஆகும். Thank you.